இந்த வசனத்தை கொண்டு உங்களோடு கூட பேசுவதற்கு கர்த்தர் எனக்கு உணர்த்தினார். பல நேரங்களிலே ஒரு ஊழியமோ அல்லது ஆவிக்குரிய வாழ்க்கையோ குடும்பமோ வேலையோ ஆரம்பிக்கும் பொழுது நாம் தேவ சித்தத்தின்படி தான் ஆரம்பிக்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தேவ சித்தத்தின்படி நடத்துகிறோமா, தேவ சித்தத்தின்படி முடிக்கிறோமா என்பதுதான் முக்கியம். ஆரம்பிக்கும் போது நாம் எல்லாமே தேவனுடைய திட்டத்தின்படி தான் ஆரம்பிக்கிறோம். ஊழியத்தையும் சொல்கிறேன், ஆவிக்குரிய வாழ்க்கையும் சொல்கிறேன். உதாரணமாக ஒரு திருமண காரியமாக இருந்தால் கூட ஜெபிச்சு நல்லா உபவாசம் இருந்து ஊழியக்காரரிடத்துல விசாரித்து அதுக்கு பிறகுதான் அந்த திருமணம் நடக்கிறது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாட்களில் அந்த திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வருகிறது. பிரச்சனை வரும்போது, பிரச்சனை அதிகரிக்கும் போது நமக்கு ஒரு சந்தேகம் வருது. இது தேவ சித்தம் தானா, தேவனுடைய திட்டம் தானா அப்படின்னு சொல்லி. பத்து வருஷம் கழிச்சு வரவங்களுக்கு இருக்கு, இருபது வருஷம் கழிச்சு வரவங்களுக்கு இருக்கு, முப்பது வருஷம் கழிச்சு வரவங்களுக்கு இருக்கு. இது தேவ சித்தம் தானா, கர்த்தர் தானா எனக்கு கொடுத்தாரா அப்படின்னு சொல்லி முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கழிச்சு கூட வருது ஒரு சிலருக்கெல்லாம். ஏன் அப்படி வருது? ஏன் அப்போ கல்யாணத்தையோ ஆரம்பிக்கும் போதோ, ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போதோ, அல்லது ஒரு ஊழியத்தை ஆரம்பிக்கும் போதோ நமக்கு அந்த சந்தேகம் வரல? ஏன் அப்போ கூட இல்லை நாம தேவ சித்தம் தான் அப்படின்னு சொல்லி திருமணத்துக்கு ஒத்துக்கிறோம், அல்லது அந்த வேலையை ஆரம்பிக்கிறோம், அல்லது அந்த ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து வருகிறோம். இடையில ஏன் இந்த சந்தேகம் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மகிட்ட இருக்கிற எப்பவுமே மிக முக்கியமான பிரச்சனை என்னன்னா, முதல் ஸ்டெப்பை ஆண்டவர்கிட்ட கேட்டு தான் வைக்கிறோம், ரெண்டாவது ஸ்டெப்பை ஆண்டவர்கிட்ட கேட்டோமாங்கிறத கேள்வி. முதல்ல ஆரம்பிக்கும் போது தேவ சித்தத்தோடு தான் ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயத்தையும் தேவனிடத்துல இருந்து கேட்டு ஆரம்பிக்கிறோமா? தேவன் தான் அடுத்த ஸ்டெப்பை சொல்றாரா? நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன, ஒண்ணு ஆண்டவர் சொல்லிட்டாரு, இனி ஓட்ட வேண்டியதுதான். ஆண்டவர் சொல்லிட்டாரு, இப்ப சென்னையில இருந்து கோயம்புத்தூருக்கு போன்னு சொல்லிட்டாரு, அவ்வளவுதான், கோயம்புத்தூருக்கு போக வேண்டியதுதான். அந்த ஆண்டவர் போக சொல்லிட்டாரு. ஆண்டவர் சென்னையிலேருந்து கோயம்புத்தூருக்கு கள்ளக்குறிச்சி வழியா வர சொன்னாரா, வாணியம்பாடி வழியா வர சொன்னாரா, எந்த பக்கம் வர சொன்னாருன்னு இருக்குது. அதையும் ஆண்டவர்கிட்ட தான் கேட்கணும், எந்த பக்கம். அதுதான் தாவீதுக்கும் நமக்கும் உள்ளதான வித்தியாசம். தாவீது ஒவ்வொரு காரியத்தை கேட்கும் போதும் தேவனிடத்துல கேட்டு செய்கிறார். நாம ஆரம்பிக்கும் போது கேட்கறதோட சரி, அதுக்கப்புறம் எல்லாமே நம்முடைய ஆலோசனை தான். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, உன்மேல் என் கண்ணை வைத்து நான் உனக்கு ஆலோசனை சொல்வேன். பல நேரங்களிலே இந்த ஆலோசனை ரொம்ப முக்கியம்.
இந்த ஆலோசனை இல்லாட்டி ரொம்ப கஷ்டம், எல்லாருக்கும் தேவை. ஏன்னா நம்ம எல்லாருமே அனுபவத்தில் ரொம்ப குறைவானவங்க. அன்னைக்கு உள்ள பரிசுத்தவான்கள்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நோவா காலத்துலலாம் தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது வருஷம் வரைக்கும் வாழ்ந்துருக்கிறாங்க. எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் பாருங்க. அப்போ அவங்க உட்காந்து அடுத்த ஆறு தலைமுறைக்கு அவங்க உயிரோடு இருப்பாங்க. அதாவது ஏனோக்கு வர வரைக்கும் ஆதாம் உயிரோடு கூட இருக்கிறார். ஏழாம் தலைமுறை தான் ஏனோக்கு. ஆனால் ஆதாம் உயிரோடு தான் இருக்கிறார். தொள்ளாயிரத்தி முப்பது வயசு ஆதாமுக்கு. கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஆதாம் உயிரோடு இருக்கிறார். அப்போ ஆதாமுக்கு எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் பாருங்க. ஆறு தலைமுறையை பார்த்துருக்கிறார். அப்போ ஆதாமு கிட்ட போனால் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், நிறைய கேட்கலாம், நிறைய ஆலோசனை சொல்லுவார், இப்படி இப்படி பண்ணலாம்ப்பா அப்படின்னு சொல்லுவார். ஆனா இன்னைக்கு நமக்கு அப்படி இல்லை. எழுபது பலத்தின் மிகுதியினால் எண்பது முடிஞ்சு போச்சு. அதுல இருபது வயசு வரைக்கும் படிப்பு கிடிப்புன்னு அப்படியே போயிடுறோம். அப்புறம் இருபதுல இருந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வரைக்கும் தான் நமக்கு இந்த ஆலோசனை சொல்லக்கூடியதான அறிவுங்கிறது நமக்கு ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு மேலதான் வருது. அப்ப நம்ம போய் யாருக்கிட்ட கேட்கறது? அது வரைக்கும் நாற்பது வயசு வரைக்கும், அதுக்கு முன்னாடி உள்ள பெரியவங்க, இப்படி நம்ம நிறைய வச்சிருக்கிறோம். அப்ப அந்த ஆலோசனை கொடுக்கறது எங்க எப்படி மிஸ்டேக் ஆகுது, நடத்துறது எங்க மிஸ்டேக் ஆகுது, எல்லா இடத்திலும் ஆலோசனை தேவைப்படுகிறது. அது ராஜாவா இருந்தாலும் ஆலோசனை தேவை, ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கிற ஒரு மனுஷனா இருந்தாலும் ஆலோசனை தேவை. ஆ நானே பார்த்துக்கிறேன், எனக்கே தெரியும், எனக்கு தெரியாததா அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா பல நேரங்களிலே பல இடங்களிலே முட்டி கொண்டு நிற்பார்கள். ஏன்னா இந்த ஒன் மேன் ஷோ அப்படிங்கிறது வந்து இயேசு கிறிஸ்துவை தவிர வேற யாருக்குமே பொருந்தாது. இயேசு கிறிஸ்துக்கு மட்டும்தான் ஒன் மேன் ஷோ, அவர் மட்டும்தான் ஒன் மேன் ஷோ. மற்ற யாராலையும் அதை செய்ய முடியாது. எல்லாருக்கும் ஒரு ஆலோசனை தேவை. இப்போ நமக்கு தேவைப்படுற மாதிரி நம்ம அப்பா அம்மாவுக்கு ஒரு காலத்தில் தேவைப்பட்டுச்சு, அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு ஒரு காலத்தில் தேவைப்பட்டுச்சு. அதுக்கு தான் ஆண்டவர் முன்னோர்களை வச்சிருக்கிறாரு, பெரியவங்களை வச்சிருக்கிறாரு, பல காரியங்கள் இருக்கு. ஆனால் அந்த ஆலோசனைகளை நாம் எங்கிருந்து பெற்றுக்கொள்ளுகிறோம், யார் மூலமா பெற்றுக்கொள்கிறோமோ அதன் அடிப்படையில தான் உங்க வாழ்க்கை அமையுது. நீங்க இன்னைக்கு கடைசி காலத்துல இந்த ஸ்பிரிச்சுவலி ஊழியத்துல வளரும் போது யாருக்கிட்ட ஆலோசனை வாங்குறீங்கன்றது ரொம்ப முக்கியம். நீங்க போய் வாங்குற ஆலோசனை, உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறவர் எப்படி கொடுக்கிறாரோ அதன் அடிப்படையில் தான் நீங்கள் இருப்பீர்கள். ரெண்டு வாலிபர்கள் இருந்தார்கள் எனக்கு தெரிந்தவர்கள். அவர்கள் ரெண்டு பேருமே முழு நேர பணிக்கு ஒப்பு கொடுத்தார்கள். அதுல ஒருத்தர் என்ன செய்தார், ஒரு பிரபலமான ஊழியர் இடத்துல போய் படித்தார் கொஞ்ச நாளைக்கு. படித்த போது அந்த ஊழியர் அவருக்கு என்ன சொல்லி கொடுத்தார் என்றால், எப்படி ஷர்ட் போடணும், எப்படி இன் பண்ணணும், எப்படி டை போடணும், எப்படி பெல்ட் போடணும், எப்படி ஷூ போடணும், ஆவிக்குரிய காரியங்களும் சொல்லி கொடுத்தார். கூட இதையும் சொல்லி கொடுத்துட்டார். இப்போ அவரு என்னென்னு கேட்டீங்கன்னா, பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்ல எப்படி வளரணும்னு தெரிஞ்ச அளவுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில எப்படி வளரணும்னு தெரியாம போயிருச்சு. இன்னொரு வாலிபர் அவர் போய் ஒரு போதகர் இடத்துல போய் சேர்ந்து அவர்கிட்ட படிக்க ஆரம்பித்தார். அவர் இவருக்கு இந்த காரியங்கள் எதையும் சொல்லி கொடுக்காம முழுவதுமாக ஆவிக்குரிய காரியங்கள் மாத்திரம் சொல்லி கொடுத்தார். கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்தவர் வெளிப்பிரகாரமாய் வளர்வதை விட ஆவியில வளர்ந்துட்டார். வெளிப்பிரகாரமாய் அவர் செய்ய வேண்டியதை ஆவியானவர் சொல்லி கொடுத்துட்டார். ஆலோசனை ஆவியானவர் கொடுத்துட்டார். இப்ப இங்குதான் பிரச்சனை இருக்குது. யார் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறார்களோ அதன் அடிப்படையில் தான் நீங்கள் வளர்வீர்கள். உங்களுக்கு ஒருத்தர் ப்ராஸ்பரிட்டி சொல்லி கொடுக்கிறானா நீங்க ப்ராஸ்பரிட்டி செழிப்புல வளர்வீர்கள். உங்களுக்கு ஒருத்தர் சத்தியத்தை சொல்லி கொடுத்தா நீங்கள் சத்தியத்தை வளர்வீர்கள். ஆலோசனை எங்கே கிடைக்கிறது? அதனாலதான் நாங்க எப்பவும் சொல்லுவோம், ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வந்த பிறகு ஊழியத்தின் பாதைக்கு வருவதற்கு முன்பாக ஒரு ஊழியக்காரனிடத்தில் அடங்கி இருந்து வருவது என்பது மிக முக்கியம். இன்னைக்கு மூணு வருஷம் படிச்சு முடிச்சாச்சுன்னா ஊழியக்காரர் ஆயிடலாம்னு நினைக்கிறாங்க. படிச்சு முடிச்சா ஊழியக்காரர் படிக்கிறது நல்லது, நான் வேணாம்னு சொல்லல. நான் சொல்றது பைபிள் காலேஜ் படிக்கிறது வேணாம்னு சொல்லல. படித்தாலும் ஒரு நல்ல சத்தியத்தில் இருக்கிற ஆவிக்குரிய ஊழியக்காரனிடத்தில் அடங்கி இருப்பது மிகுந்த நல்லது. நீங்க மூணு வருஷம் படிக்கிறதுக்கும் அந்த ஊழியக்காரன் கையில மூணு வருஷம் அடங்கி இருப்பதுக்கு முப்பது வருஷத்துக்கு சமம். அது அந்த ஊழியக்காரன் போடுகிற விதை, அந்த ஊழியக்காரன் சொல்லி கொடுக்கிற சத்தியம், அவர் மூலமாக நீங்கள் அவருடைய பிராக்டிக்கல் லைஃப்ல அவர்கிட்ட இருந்து கத்துக்கிறது, அதெல்லாம் உங்களுடைய அடுத்த முப்பது வருஷத்துக்கு பிரயோஜனமாக இருக்கும். இயேசு கிறிஸ்துவ கிட்ட மூணு வருஷம் தங்கி இருந்தார்கள் அப்போஸ்தலர்கள். அந்த மூணு வருஷம் அவர்கள் தங்கி இருந்தது சாகிற வரைக்கும் அவர்களுக்கு அது பிரயோஜனமாக இருந்துச்சு. அதைத்தான் சொல்றேன், எங்கே இருக்கிறீர்கள், யாரிடத்துல இருந்து ஆலோசனை பெறுகிறீர்கள் என்பதுதான் முக்கியம். வேதாகமத்திலே இந்த ஆலோசனை கொடுக்கக்கூடியதான நிலையிலே மூன்று முக்கியமான காரியத்தை நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதலாவதாக நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாசிங்க ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசி. அகிதோப்பேல் ராஜாவுக்கு ஆலோசனைக்காரனாக இருந்தான். அகிதோப்பேல் ராஜாவுக்கு ஆலோசனைக்காரனாக இருந்தான். எந்த ராஜா, எந்த ராஜா தெரியுமா? தாவீது ராஜாவுக்கு. தாவீது யாரு? தேவனிடத்தில் போய் ஆலோசனை கேட்கிறவன். அப்படியாப்பட்ட தாவீதுக்கு ஆலோசனை சொல்லுவதற்கு ஒருத்தன் இருந்தான். அவன் பேர் என்னது? அகிதோப்பேல். அகிதோப்பேல் ஆலோசனை எப்படிப்பட்டதா இருக்குமா தெரியுமா? வாசிங்க ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசி.
அந்நாட்களில் அகித்தோப்பேல் சொல்லும் ஆலோசனை
அந்நாட்களில் அகிதோப்பேல் சொல்லும் ஆலோசனை தேவனுடைய வாக்கை போல இருந்தது. எப்படி இருக்குது பாருங்க. ஒரு குட்ட ஒரு மனுஷன் கொடுக்கிற ஆலோசனை யாருக்கு? தாவீதுக்கு கொடுக்கிற ஆலோசனை எப்படி இருந்தது? தேவனுடைய வாக்கு, தீர்க்க தரிசனமாக இருந்துச்சாம். தேவனுடைய வாக்குனா தீர்க்க தரிசனம். அப்ப பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு ஆலோசனைக்காரன் கூட இருப்பது நல்லது. இப்போ இந்த காலத்துல நீங்க சொன்னோம்னா ஆவிக்குரியவர்கள், நீதிமான்கள், கர்த்தருடைய ஆவியிலே நிறைந்தவர்கள், தீர்க்க தரிசிகள், இப்படிப்பட்டவர்கள் நம்மோடு கூட இருப்பது நல்லது. இந்த ஆலோசனை நமக்கு பல நேரங்களிலே வழி நடத்துகிறது. ஆலோசனை பல நேரத்தில் நமக்கு தேவைப்படுகிறது. என்னதான் நீங்க ஆவிக்குரியவர்களாக இருந்தாலும், தேறினவர்களாக இருந்தாலும், சில நேரத்தில் நமக்கு மூத்த அல்லது நமக்கு கர்த்தர் நியமித்த சில ஆட்களுடைய ஆலோசனை அவசியம். எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எல்லாம் நான் பண்ணிக்கிறேன், எனக்கு தெரியாததா அப்படின்னு ஒரு ஊழியக்காரன் நினைச்சிட்டானா அவனுடைய ஊழியம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஒரு குடும்பத்துல ஒரு கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேருமே சரி, எனக்கு எல்லாம் தெரியும் நினைச்சாங்கன்னா குடும்பம் முடிஞ்சுன்னு அர்த்தம். இங்க யாருக்கும் எல்லாமே தெரியாது. எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும். எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நடுவில் சமீபத்தில் பார்த்தது, ஒரு மிகப்பெரியதான பணக்காரர். எப்படிப்பட்ட பணக்காரர்னா, உலகத்துல கோடீஸ்வரர்கள்ல ஒரு பத்து பேருக்குள்ள இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பணக்காரர். அவர் தான் தெரிகிறார் வெளியே மிகப்பெரிய பணக்காரர். ஆனால் அவருக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய ஒரு மனுஷன் இருக்கார். அவர் வச்சிருக்கிறார், அவருக்கு ஆலோசனை கொடுக்கிறது. எது ஒன்னையும் அவர் என்ன செய்யறாரு? கன்சல்ட் பண்றார். அவர் கன்சல்ட் பண்ணி இப்படி இருக்கு, செய்யலாமா? உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ரெண்டாம் உலக யுத்தத்துல அறுபது லட்சம் யூதர்களை கொலை செய்ததான ஹிட்லர். இந்த ஹிட்லருக்கு ஆரம்பத்தில் ஹிட்லர் பயங்கரமான வெற்றி, எங்க போனாலும் சக்சஸ். ஹிட்லரை வந்து யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியல. அதற்கு ஒரு காரணம், எல்லாமே அவன் தான் இல்ல, ஒரு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஹிட்லர் கூட இருந்ததான மிக முக்கியமான ஆலோசனைக்காரன் யாருன்னு கேட்டீங்கன்னா கோயப்பல்ஸ்னு ஒருத்தன். அவ்வளவு பெரிய அறிவாளி, மிகச்சிறந்த அறிவாளி. அப்பேற்பட்டதான ஒரு ஆலோசனை. எப்பேற்பட்ட ராஜாவுக்கும் எப்பேற்பட்டதான ஒரு பணக்காரருக்கும் எப்பேற்பட்டதான ஒரு மேன்மை உள்ளவனுக்கும் ஏன் தாவீதுக்கும் ஒரு ஆலோசனைக்காரன் இருந்தான். ஆனால் இந்த ஆலோசனைக்காரன் பல நேரங்களிலே நமக்கு நன்மைக்கு ஏதுவாய் நடத்துகிறார். இங்கே தான் நாம ஒரு மிகப்பெரியதான ஒரு மிஸ்டேக் செய்வோம். எந்த மிஸ்டேக் செய்வோம் தெரியுமா? ஒரு ஆளை நம்பிட்டோம்னா அவர் என்ன சொன்னாலும் சரி, அவ்வளவுதான். அவர் என்ன சொன்னாலும் சரிதான். அந்த அவர் சொல்லக்கூடிய ஆலோசனை ஒரு நேரத்தில், அதான் அந்த வசனம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, அந்நாட்களில் அகிதோப்பேல் சொல்லும் ஆலோசனை. அந்நாட்கள்ல அந்த காலத்துல அகிதோப்பேல் சொன்னதெல்லாம் எப்படி இருந்துச்சு? தேவனுடைய வாக்கை போல இருந்தது. பல நேரங்களிலே தேவ ஊழியர்கள் அவங்க ஊழியத்தின் பாதையிலே சொல்லக்கூடியதெல்லாம் மிகச் சரியா இருந்திருக்கும். ஆனால் எல்லா காலங்களிலும் அவர்கள் சொல்லுவது சரியா இருக்குமா என்பதுதான் இந்த அகிதோப்பேல் ஆலோசனையுடைய பிரச்சனை. கூட இருக்கிறவரு பயங்கரமான அறிவாளி, பயங்கரமான யோசிச்சு பக்காவா ஞானமா ஆலோசனை கொடுக்கிறவர். அவர் யோசிக்கிற மாதிரி யாருமே யோசிக்க முடியாது. அவரை யோசிக்கிற ஆங்கிள் யாரும் யோசிக்கோ the best. எப்பேற்பட்டவனாய் இருந்தாலும் சரி, அவன் கொடுக்கிற ஆலோசனையை ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது உங்களுடைய அவசியம். கண்மூடித்தனமாக அகிதோப்பேல் சொல்லிட்டா சரிதாங்க, அவர் சொன்னா சரிதாங்க அப்படிங்கிற முடிவுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா ஒரு நாள் இதே அகிதோப்பேல் உங்களுக்கு எதிராக மாறக்கூடிய நிலை ஒன்று வரும். அதுதான் மனுஷனுடைய ஆலோசனை. இன்னைக்கு உங்க கூட இருந்து உங்கள் உயர்வுக்கு, உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதத்துக்கு காரணமாயிருக்கிற எத்தனையோ பேர் ஒரு நாள் உங்களுக்கு விரோதமாய் மாறுவதற்கும் விரோதமாய் மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. வாசிங்க, ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிங்க. தாவீது ராஜாவுக்கு அறிவித்து தாவீதை நோக்கி,
தாவீதை நோக்கி, சீக்கிரமாய் எழுந்து ஆற்றை கடந்து போ, இன்னபடி அகித்தோப்பேல்
கடந்து போங்கள், இன்னபடி அகிதோப்பேல் உங்களுக்கு விரோதமாக.
ஆலோசனை சொன்னார்.
இதே அகிதோப்பேல் தான் ஒரு நாள் தாவீதுக்கு தேவனுடைய வாக்கை போல இருந்தது. இதே அகிதோப்பேல் தான் ஆலோசனை சொன்னக்கூடிய வாக்கு எப்படி இருந்தது? தேவனுடைய வாக்கை போல இருந்தது. இதே அகிதோப்பேல் ஒரு நாள் அப்சலோமோடு கூட சேர்ந்து கொண்டான். இதே அகிதோப்பேல் ஒரு நாள் தாவீதுக்கு விரோதமாய் மாறி போனான். தாவீது உயர்வதற்கு ஆலோசனை சொன்ன அதே அகிதோப்பேல் ஒரு நாள் தாவீது சாவதற்கும் ஆலோசனை சொல்லுகிறான். பாருங்க எப்படி ஆப்போசிட்டா மாறிடுச்சு பாருங்க. தாவீதோட நம்பிக்கை என்ன? அகிதோப்பேல் சொன்னா சரியா இருக்குங்க, பெர்ஃபெக்ட், தி பர்ஃபெக்ட். பல நேரங்களிலே பிசினஸ் தொடங்கும் போது எல்லாம் சொல்லும் போது ஒரு சிலர்லாம் கூட இருப்பாங்க. அந்த பிசினஸ் வளர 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 அவர்கள் அப்படியே இருப்பார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது. அவர்கள் நமக்கு விரோதமாக எழும்புவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த உலகத்துல நம்ம உயர்றதை பார்த்து பொறாமப்படாதவங்கன்னு கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. கொஞ்சம் பேர் தான். அந்த கொஞ்சம் பேரை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். உங்களை நீங்க உயர்றதை பார்த்து உங்க கண்ணு, அவங்க கண்ணுலையும் அவங்க மனசுலையும் பொறாம உண்மையிலேயே வரலன்னா, அப்படிப்பட்டவர்கள் உங்க கூட இருக்கிறாங்கன்னா அது கர்த்தர் கொடுத்த கிஃப்ட்னு அர்த்தம். நான் சொல்லுவேன், சொந்த அண்ணன் தம்பிங்க கூட பொறாமப்படுவாங்க உங்க மேல, சொந்த அக்கா தங்கச்சிங்க கூட பொறாமப்படுவாங்க. அவங்க பேசும் போதே அவங்க வாயிலிருந்து அந்த வார்த்தையை நீங்க கண்டுபிடிச்சிடலாம் தெரியுமா? அப்படியே பேசும்போது பெருமூச்சு விட்டுட்டு சொல்லுவாங்க, உனக்கு என்னப்பா நல்லா வந்துட்ட மேல.
அது நமக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? நம்ம அக்கா தங்கச்சிங்க, நம்ம அண்ணன் தம்பிங்க, அதுக்கப்புறம் அவங்க முகம் நாடி வேறுபட்டுரும், பேசுறது வேறுபடும், நம்ம எதை சொன்னாலும் குற்றம் கண்டுபிடிப்பாங்க. அப்படி ஒரு குரூப் ஒன்று உருவாயிடும். இப்படி ஆவறவங்க ஒரு நாள் நமக்கு விரோதமாக எழும்புவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அகித்தோப்பேல் ஒரு நாள் தாவீதுக்கு அவ்வளோ ஆலோசனைக்காரனா இருந்தான். தாவீது வயது சென்றவனை மாறிட்டான். இப்போ அடுத்த ஜெனரேஷன் வருது, அப்சலோம் எழும்புறாரு. ஆட்டோமேட்டிக்கா அகித்தோப்பேல் யாருக்கிட்ட போயிட்டான்? அப்சலோம் கிட்ட போயிட்டான். ஏன்? தாவீது கிட்ட இருக்கிற கூட்டம் குறையுது. தாவீது கிட்ட இருக்கிற கூட்டம் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு யாருக்கிட்ட வருது? அப்சலோம் கிட்ட வருது. அப்சலோம் ரதங்களை சவதரிக்கிறான், குதிரைகளை சவதரிக்கிறான், பயங்கர பிளான் பண்ணி ஆளுங்களை சேர்த்துக்கிறான். அடுத்து அப்சலோம் தான். யார் பிளான் பண்றது? அகித்தோப்பேல் பிளான் பண்றாரு, கணக்கு பண்றாரு. ஓ பரவாயில்ல, தாவீதோடைய காலம் முடிஞ்சிச்சு, இனி அப்சலோம் தான், இனி தாவீது கூட இருந்து பிரயோஜனம் இல்ல. ஒரு நாள் இதே தாவீது உயர்வுக்கு காரணமாக இருந்தா நான் இப்ப யார் கூட போய் சேர்ந்து கொள்ள போறேன்? அப்சலோம் கூட சேர்ந்து கொள்ள போறேன். அப்படிப்பட்டவர்கள் இன்னைக்கு நிறைய எக்கச்சக்கம் அவங்க தான் இருப்பாங்க. பல நேரத்துல நம்ம கூடவே இருந்துகிட்டே இருப்பாங்க. நல்ல உயர்வு வர வரைக்கும் வருவாங்க. நம்ம கொஞ்சம் உயர்வு வந்த உடனே அவங்க பொறாமப்பட்டு, என்ன நான் இருந்ததுனாலதான் நீ இந்த அளவுக்கு வந்த, நான் இல்லாட்டி நீ வந்துருவியா? நான் எப்பவும் எனக்கு பைபிள் ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லி கொடுத்தார். ஒரு பக்கம் யோவாபு, ஒரு பக்கம் அகித்தோப்பேலு, ஒரு பக்கம் அந்த ஜெயின்ஸ், இவனுக்கு பாதுகாக்கிறதுக்கு ஜெயின்ஸ் யாருக்கு? தாவீதுக்கு. இது எல்லாம் எதுக்கு தெரியுமா? இவங்கெல்லாம் எதுக்கு தெரியுமா? இவங்க எல்லாருமே தாவீதை ராஜாவாக்கிறதுக்காகத்தான் கர்த்தர் அவர்களை வச்சிருக்கிறார். அவங்க வேலையை இவனை ராஜாவாக்குறது தான். இவங்க நினைச்சுக்க கூடாது என்னாலதான் இவன் ராஜாவா இருக்கிறான்னு. அவன் ராஜாவாகிறதுக்காகத்தான் கர்த்தர் அவர்களே உருவாக்கி இருக்கிறார். அவங்களுக்கு அந்த கிஃப்ட் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா இவனை ராஜாவாக்குறதுக்கு. இவங்க நினைச்சுக்க கூடாது என்னாலதான் இவன் ராஜாவானான்னு. இவங்க நினைக்கணும், எனக்கு கொடுத்த அபிஷேகம் கர்த்தர் இவனை ராஜாவாக்குறதுக்காக, இவனுக்கு உதவி செய்வதற்காக வச்சிருக்கிறார்.